Hello friends, welcome back to my channel Dream Big Tamizha. இன்றைக்கி நாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, பேச்சு. நம்ம யாருக்கு தான் பேசுகிறது பிடிக்காது? நம்ம டே டு டே லைஃப்பில் நம்ம யாராலையும் பேசாமல் இருக்க முடியாது. பட் நம்ம எங்கே யார்கிட்ட எப்படி பேசணுங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அதை பற்றி தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெறும் பேச்சு வேலைக்காகாது. அதிகம் பேசுகிறவனிடம் ஆற்றல் இருக்காது. எண்ணியவற்றையெல்லாம் பேசுகிறவன் வெகுளி. எண்ணி எண்ணி பேசுகிறவன் அறிவாளி. முட்டாளின் இதயம் அவன் வாயில் இருக்கிறது. அறிவாளியின் நாக்கு அவன் இதயத்தில் இருக்கிறது. சொல் காற்றோடு போவதில்லை. சொல்லுக்கு விளைவுகள் உண்டு. விளைவுகளை கருத்தில் கொண்டு பேசுங்கள். இந்த பேச்சு காற்றோடு போவதில்லை, இதற்கு வீச்சு உண்டு என்கிற கவனத்துடன் பேசுங்கள். சொல்லை கொண்டே மனிதர்களை எடையிட முடியும். எப்படி பேசுவது? சுருக்கமாய் பேச வேண்டும். நான்கு வார்த்தைகளில் சொல்ல முடியாததை நாற்பது வார்த்தைகளில் மட்டும் எப்படி சொல்லிவிட முடியும்? தெளிவாய் பேச வேண்டும். சிந்தனை தெளிவாய் இருந்தால் வார்த்தையும் தெளிவாய் இருக்கும். எதையும் நேரடியாய் சொல்ல வேண்டும். சுற்றி வளைத்து பேசக்கூடாது. மற்றவர் பேசுவதை கவனமாய் கேளுங்கள். குறுக்கிட்டு பேசாதீர்கள். வாய்ப்பு கிடைக்கும்போது பணிவாய் பேசுங்கள். பொருத்தமாய் பேசுங்கள். இல்லையேல் மௌனமாய் இருங்கள். பேச்சில் கவனம். கடுமையான சொல்லில் நன்மை இருக்கிறதா என்று பாருங்கள். அது எப்போதும் விஷம்தான். தித்திக்கும் பேச்சில் துரோகம் இருக்கிறதா என்று பாருங்கள். அது எப்போதும் அமிர்தமாய் இருப்பதில்லை. அதிகம் பேசாமல் இதமாய் மிதமாய் நன்கு யோசித்து அர்த்தத்தை ஆராய்ந்து பேசுகிறவனால் எல்லா காரியங்களையும் சாதிக்க முடியும். விரைவாய் கேளுங்கள், மெதுவாய் பேசுங்கள். உங்கள் பேச்சு எடுபடாத இடத்தில் பேசுவது வீண்தான். யார் எதை பேசினாலும் கேளுங்கள். எல்லாவற்றிலும் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் இருக்கவே செய்யும். எதிரியை வார்த்தையால் எச்சரிக்கக்கூடாது, செயலால் எச்சரிக்க வேண்டும். பேசுகிறவரை கவனிக்காதீர்கள், பேச்சை கவனியுங்கள். பேச்சின் நீளம் அதன் மதிப்பை குறைத்துவிடும். பேச்சை கொண்டு உறவு கொள்ளக்கூடாது, ஏமாந்து விடுவீர்கள். ஒழுக்கத்தை கண்டு உறவு கொள்ளுங்கள், ஏற்றம் பெறுவீர்கள். வெற்றிக்கு பயன்படும் பேச்சு. என்ன சொல்கிறோம், அதை எப்படி சொல்கிறோம், யாரிடம் சொல்கிறோம், அதை எப்போது சொல்கிறோம் என்பவை முக்கியம். வாழ்க்கையில் இரு முக்கிய உண்மைகளை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று, செய்யுங்கள், செய்வதற்கான சக்தியை பெறுவீர்கள். மற்றது, எதை எளிதாய் செய்ய முடிகிறதோ அதை முதலில் செய்யுங்கள். படிப்படியாய் கடினமானவற்றையும் செய்து முடிப்பீர்கள். நீங்கள் பேச்சில் வல்லவராக விரும்பினால் இதே உண்மைகளை கடைபிடியுங்கள். உரையாடல் ஒரு கலை. பேச்சில் நகைச்சுவை கலந்து நட்புணர்வு கலந்து பேசுங்கள். எதிராளி பேச்சை முழுமையாய் கேட்டுக்கொண்டு பேசுங்கள்.
ஒரு மணி நேரத்தில் சொல்வதை ஒரு நிமிடத்தில் சொல்லிவிடவும், ஒரு நிமிடத்தில் சொல்லிவிடக்கூடியதை ஒரு மணி நேரத்துக்கு விவரித்து கொண்டு போகவும் தெரிந்து கொள்ளுங்கள். அதுதான் பேச்சு வன்மை என்பது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.